உனக்கு கிஸ்ராவுடைய கவசங்கள் காப்புகள் உனக்கு அணிவிக்கப்படும் சாஹிப் பாரிஸ் பாரிஸ் உடைய அரசன் கிஸ்ராவுடைய கவசங்களா கா காப்புகளா எனக்கு அணிய அணிவ அணிய வைக்கப்படும் நீங்கள் இவ்விரண்டு ஓடுகிறீர்கள் மதீனாவை நோக்கி அல்லாஹ் ஒருவர் அழைத்தார் ஒருவருடைய ஆட்சி காலத்தில் எங்கே சுராகா அஸ்வினுடைய வாக்கு உண்மையாகிவிட்டது கிருஷ்ணாவுடைய காப்புகளை அணிவித்தார்கள் அல்லாவின் மீது நம்பிக்கை வையுங்கள் நீங்கள் பயப்பட வேண்டாம் கவலை கொள்ள வேண்டாம் நீங்கள் தான் உயர்ந்தவர்கள் மும்மீன்களாக வாழ்ந்தால் நீங்கள் மும்மீன்களாக வாழவில்லை என்றால் உயர்ந்தவர்கள் அல்ல எண்ணிக்கையில் கடல் நுரையளவு இருந்தாலும் என் சமூகத்தின் மீதுள்ள பயத்தை எதிரிகளுடைய உள்ளத்தில் இருந்து எடுத்து விடுவான் யார் பயப்படுகிறார்கள் யார் கண்ணியம் கொடுக்கிறார்கள் நமக்கு எதையும் செய்வதற்கு ஆற்றல் உள்ளவன் குழந்தைகள் இல்லாமல் இன்று பலர் தவிக்கிறார்கள் எத்தனை ஆண்டுகளாகியும் குழந்தை இல்லை என்ற இழிவால் சிரமத்திலே வாடி அல்லாவின் மீது நம்பிக்கை இழக்கிறார்கள் யாரை அழைத்தார்கள் அல்லாஹ் வயதாகிவிட்டது என் மனைவி மலடியாகிவிட்டால் எப்படி எங்களுக்கு குழந்தை பிறக்கும் இருந்தாலும் எங்களுக்கு குழந்தையை கொடியா அல்லாஹ் அல்லாஹ் கொடுத்தார் யாவை கேட்டாரியா அல்லா எப்படி கால கதாலிக் கால ரப்பு ககுன் அப்படித்தான் ஏற்படும் அல்லாஹிற்கு அந்த காரியம் அளிதானது மரியம் அலைகசலாம் கிழக்கு நோக்கி பயணமாகி திரையை மறைத்துக் கொண்டதற்கு பிறகு ஜிபிரிலை அல்லாஹ் அனுப்பி சொன்னான் அல்லாஹ் உங்களுக்கு ஒரு குழந்தையை கொடுக்கிறான் தூய்மையான குழந்தை என்று மரியம் கேட்டார்கள் எப்படி எனக்கு குழந்தை பிறக்கும் என்னை யாரும் தொடவில்லை எந்த ஒரு தவறான செயலும் என்னிடத்திலே இல்லை கால கதாலிகி கால ரப்பு கிஹு அலையகையின் அப்படித்தான் அல்லாஹ் நாடியதை செயல்படுத்துவது அவனுக்கு எளிது இப்ராஹிம் அலைக்கு சாரா அவர்களுக்கு குழந்தை இல்லை அல்லாஹ் மலக்குகளை அனுப்பி நான் வீட்டுக்கு விருந்துக்காக உணவு வைக்கப்பட்ட போது அவர்கள் விலகி கொண்டார்கள் நீங்கள் பயப்படாதே நாங்கள் அல்லாவின் புறத்திலிருந்து அனுப்பப்பட்ட மலக்குகள் அல்லாஹ் உங்களுக்கு ஒரு குழந்தையை நற்செய்தியாக கொடுக்க வந்து கொடுக்குமாறு எங்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறான் நெஞ்சில் அடித்துக் முகத்தில் அடித்துக்கொண்டு ஓடி வந்தார்கள் சாரா எப்படி எல்லாம் எங்களுக்கு அதை கொடுக்க முடியும் நான் வயதாகிவிட்டேன் மலடியாக மலர் மலடியாக இருக்கும் நிலையில் ஜக்கரியாவிற்கு குழந்தையை கொடுத்தவன் ஒரு நபி அழைத்தார் அல்லாஹுவை எனக்கு குழந்தையை கொடு கொடுயா அல்லா என்று மரியமுக்கு குழந்தையை கொடுத்தவன் ஆண் துணை இல்லாமல் இப்ராஹிம் அலிக் இஸ்லாம் அவர்களுக்கு குழந்தையை கொடுத்தவன் அவன் நாடிய போது உங்களுக்கு குழந்தையை கொடுக்க ஆற்றல் இல்லாதவனா என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள் அல்லாஹ் கொடுப்பான் கேட்டதை அல்லாஹ் கொடுப்பான் அவன் நாடியதை அல்லாஹ் கொடுப்பான் எம் வேலை அவனை நாட வைப்பது அவனிடத்திலே வேண்டுவது கரமேந்துவது அழுகுவது தேவையை கேட்டு முறையிடுவது அல்லா மகிழ்ச்சி அடைகிறான் அப்படிப்பட்டவர்களை பார்த்து ஒன்று அல்லாஹ் கொடுப்பான் மறுப்பான் இல்லை மறுத்தால் உமக்கு நலவு அது நீ அறிய மாட்டாய் அல்லாஹ் அறிந்தவன் அல்லாஹ் தாமதமாக கொடுத்தால் அல்லாஹ் தாமதப்படுத்துகிறான் ஒன்று கொடுப்பான் இல்லை என்றால் கொடுக்க மாட்டான் இல்லை என்று சொல்லுவாள் அல்லாஹ் உங்களுடைய அழைப்பிற்கு இல்லை என்று சொன்னால் எனக்கு நல்லது அது உங்களுக்கு நல்லது அது அல்லாஹ் நலவை தவிர்களுக்கு எதையும் தர மாட்டான் அல்லா ஃபில் வானம் வானம் பூமியில் பூமியில் எதுவும் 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 அவனுக்கு அவனுக்கு தோல்வியை தர முடியாது அவனை தடுத்து விட முடியாது எல்லாவற்றின் மீதும் ஆற்றல் உள்ளவன் உங்களுடைய எதிரிகளின் மீதும் அவன்தான் ஆற்றல் உள்ளவன் எதிரிகளுடைய உள்ளங்களின் மீதும் அவன்தான் ஆற்றல் உள்ளவன் எல்லாவற்றினுடைய ஆற்றலும் அவனுடைய உச்சி எல்லாவற்றுடைய உச்சியும் அவனுடைய கரத்தில் இருக்கிறது அல் கதிரவன் அல் காதிரவன் அல் முக்கிரன் உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை கவலை நோய் எதுவாக இருந்தாலும் இரண்டு கேள்வியை கேளுங்க முதல் கேள்வி இந்த பிரச்சனையை இந்த சோதனையை இந்த குழப்பத்தை என் ரொம்ப அறிந்திருக்கிறானா இல்லையா அவனுக்கு இது தெரியுமா தெரியாதா அல்லாஹூ அலீம் அல்லாஹ் அறிந்தவன் இரண்டாவது கேள்வி இந்த பிரச்சனையை இந்த சோதனையை இந்த சிரமத்தை யார் நீக்க முடியும் அல்லாஹுவை தவிர அல்லா நீக்குவதற்கு ஆற்றல் உள்ளவனா அமாற்றல் உள்ளவன் அல்லாஹூ கதீர் அல்லாஹு அலீம் அல்லாஹு கதீர் ஏன் கவலை அறிந்திருக்கிறான் பிரச்சனையை இதை அவன் நீக்க முடியும் வேறு யாரும் விட முடியாது உலகமெல்லாம் சேர்ந்தாலும் நீக்க முடியாது என்றால் அவன் தான் நீக்க முடியும் என்றால் நீ யாரிடத்தில் சொல்ல வேண்டும் அவனிடத்தில் அவனிடத்தில் சொல்லிவிட்டாயா கூறினாயா முறையிட்டாயா அழுதாயா மண்டி டாயா பணிந்தாயா தஹமா இரண்டாம் நாம் இருக்கிறோம் இவர்கள் குடிந்தால் எம்மை பார்த்து கொலை செய்து விடுவார்கள் என்ற பயமா இவர்களுடைய ஆற்றல் எல்லாம் இருக்கிறது முடியாது அவர்களால் எம்மை பார்ப்பதற்கு அல்லாஹ் உங்களுடைய பிரச்சனையில் நீங்கள் தனியே இல்லை உங்களுடைய கவலையில் நீங்கள் தனியே இல்லை உங்களுடைய சோதனையில் நீங்கள் தனியே இல்லை உங்களுடைய நோயில் நீங்கள் தனியே இல்லை உங்களுடைய கடலில் நீங்கள் தனியே இல்லை உலகமெல்லாம் என்னை வெறுத்து வெறுத்துவிட்டது யாரும் எனக்கு உதவிக்கு இல்லையே ஆம் இந்த உலகம் பொய் இந்த உலகம் ஏமாற்றக்கூடியது எல்லோரும் உங்களை ஒரு நாள் புறக்கணிப்பார்கள் யாரும் இல்லை என்று நிலை வரும் அப்போது உணர்ந்து கொள்வீர்கள் என்னை படைத்த இறைவன் ஒருவன் எனக்கு உதவி செய்யக்கூடியவன் என்னை படைத்த இறைவன் ஒருவன்தான் இதை நீக்கக்கூடியவன் என்று அவனை அழைப்பீர்கள் அவனை அழைத்தால் அவன் உங்களோடு இருப்பான் அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான் அல்லாஹ் உங்களை அரவணைப்பான் எதுவாயினும் அல்லாஹிடத்திலே கேளுங்கள் திருமணமா அல்லாஹிடத்திலே கேளுங்கள் குடும்ப பிரச்சனையா அல்லாஹுவை அழையுங்கள் கதிர் கடனா நிறைவேற்ற வேண்டுமா கோடிகள் கடனா ஹுவேலாக்குள் இசையின் கதிர் எல்லாவற்றின் மீது ஆற்றல் உள்ளவன் அவன்தான் கொடுக்க முடியும் செல்வத்தை நாடியவர்களுக்கு கொடுப்பான் உலகமே தர காக்கிறதா உலகமே உங்களை எதிர்க்கிறதா ஒல்லா ஹுவேலாக்குள் இசையின் கதிர் அல்லாஹ் வேலாகுள் கதை இறுதியாக ஒரு மனிதன் சொர்க்கத்திலே நுழைந்து நரகத்திலிருந்து பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் அல்லாஹ் அவனுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும் ஒரு மனிதன் தன்னுடைய சுமக்கக்கூடிய சுமையில் மிகப்பெரிய சுமை அவனுடைய பாவங்கள் அவனுடைய பாவங்களை அல்லாஹுடத்திலிருந்து மன்னிப்பை பெற்றுவிட முடியாது அல்லாஹுடைய அருளை கொண்டு மட்டும் அல்லாஹுடைய ஆற்றல் அதற்கு தேவை அவன் நாடினால் தான் மன்னிப்பான் அவன் நாடினால் தான் தண்டிப்பான் அவனுடைய ஆற்றல் இல்லாமல் அல்லாஹு ரபுல் அலமின் அந்த பாவங்களை மன்னிப்பதில்லை இப்ராஹிம் அலிகலாம் அதனால் தான் அவன்தான் படைத்தான் அவன் நேர்வழி காட்டுகிறான் அவன்தான் உணவளிக்கிறான் அவன் தான் பானம் புகட்டுகிறான் அவன் தான் நோயை ஏற்படுத்துகிறான் அவன்தான் குணப்படுத்துகிறான் அவன் தான் உயிர் உள்ளவருக்கு உயிர் கொடுக்கிறான் உயிரெடுக்கிறான் என் அல்லாவுடைய ஆற்றலை குறித்து பேசி வரும்போது வசனத்தில் அந்த தீர்ப்பு நாளில் என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று ஆதரவு வைக்கிறேன் என்று அல்லாவுடைய ஆற்றலை பற்றி பேசி வரும்பொழுது சொன்னார்கள் ஒரு அடியான் அல்லாவின் மீது நல்லெண்ணம் கொண்டவனாக இருக்கிறான் என்றால் அல்லாஹ்வின் மீது நல்லெண்ணம் கொள்கிறான் என்பதற்கு அல்லாஹ் இந்த பாவத்தை அவனுடைய ரஹ்மத்தோடு மன்னிப்பான் என்பதோடு மட்டுமல்லாமல் அல்லாஹு அப்புல் ஆலமீனுடைய குதிரத்தால் இந்த பாவங்களை நீக்குவான் அவன் நாடினால்தான் இந்த பாவங்களை மன்னிக்க முடியும் அவன் எனக்கு இரக்கம் காட்டுவான் என்ற இரண்டும் சேர்ந்தால்தான் அவன் நாடினால்தான் இந்த பாவங்களின் இடமிருந்து நீக்குவான் மறைப்பான் என்ற அவனுடைய ஆற்றல் மீது பணிவை வெளிப்படுத்தினால் தான் அதிகமான அநீதம் செய்து விட்டேன் இந்த பாவங்களை உன்னை தவிர யாரும் மன்னிக்க முடியாது ഹീത്തിൽ ഉള്ളിൽ நான் தான் பாவங்களை மன்னிப்பதற்கு ஆற்றல் உள்ளவன் உள்ளவன் என்று அறிந்து என்னை அழைக்கிறாரோ எனக்கு இணை வைக்காதவரை அவர்களை நான் மன்னிப்பேன் நான் அறிந்தவன் நான் ஆற்றல் உள்ளவன் என்பதை அறிந்து என்னத்திலே மன்னிப்பை தேடினால் நம் பலம் உள்ளவர்கள் கண்ணியத்துக்குரியவர்களே நம் பலகீனமானவர்கள் இம்மூடெல்லாம் இருக்கிறான் அவனல் காதிர் எல்லாவற்றின் மீது ஆற்றல் உள்ளவன் என் மீதும் ஆற்றல் உள்ளவன் என் உடல் உறுப்புகளின் மீது ஆற்றல் உள்ளவன் அவனுடைய ஆற்றலால் தான் என் இதயம் துடிக்கிறது அவனுடைய ஆற்றலால் தான் என் நா அசைகிறது அவனுடைய ஆற்றலால் தான் என் மூளை சிந்திக்கிறது அவனுடைய ஆற்றலால் தான் என் கரங்கள் நகழ்கிறது அவனுடைய ஆற்றலால் தான் நான் உறங்குகிறேன் அவனுடைய ஆற்றலால் தான் நான் சிரிக்கிறேன் அவனுடைய ஆற்றலால் தான் நான் கவலை அடைகிறேன் அவனுடைய ஆற்றலால் தான் நான் அழுகிறேன் அவனுடைய ஆற்றலால் தான் நான் நடக்கிறேன் அவனுடைய ஆற்றலால் தான் இந்த உலகத்திலே வாழ்கிறேன் அவனுடைய ஆற்றலால் தான் நான் மரணிப்பேன் அவனுடைய ஆற்றலால் தான் மர்ணித்ததற்கு பிறகு உயிர் படுத்திய எழுப்பப்படுவேன் அவனுடைய ஆற்றலால் தான் விசாரிக்கப்படுவேன் அவனுடைய ஆற்றலால் தான் நன்மை செய்தால் சொர்க்கம் பாவம் அதிகமாக இருந்தால் நரகம் என்று தீர்ப்பளிக்கப்படுவேன் அவனுடைய ஆட்சலால் தான் சொர்க்கம் நுழைவேன் அவனுடைய ஆற்றலால் தான் நரகத்திலிருந்து பாதுகாக்கப்படுவேன் அவனுடைய ஆட்சலால் தான் நாளை மறுமையில் அவனுடைய திருமுகத்தை என்னால் பார்க்க முடியும் இன்ஷா அல்லாஹ் அவனுடைய ஆற்றல் தான் என் நோயை நீக்க முடியும் அவனுடைய ஆற்றல் தான் என் கவலைகளை நீக்க முடியும் அவனுடைய ஆற்றல் தான் என் பிரச்சனைகளை நீக்க முடியும் என்ற நம்பிக்கை எந்த ஒரு மும்மினுடைய உள்ளத்தில் ஆழமாக குடிகொள்கிறதோ அவன் ஒருவன் அவர்களுக்கு போதுமானவன் அல் கதீரை அறிந்து கொள்ளுங்கள் அல்காதிரை அறிந்து கொள்ளுங்கள் அல்மோக்கதிரை அறிந்து கொள்ளுங்கள் அழையுங்கள் அல் காதிர் அல் காதிர் என்று அல்லாஹுவை அழையுங்கள் எனக்கு ஆற்றலை கொடு என்னை பலப்படுத்து இந்த நோயிலிருந்து குணமாக்கு இந்த பிரச்சனையிலிருந்து குணமாக்கு என்று அல்லாகவே அழையுங்கள் எந்த சோதனையும் சோதனை அல்ல அல்லாஹ் உதவி செய்யும் வரை எந்த கவலையும் கவலை அல்ல அல்லாஹ் உதவி செய்யும் வரை அல்லாஹ் தடுத்து கொண்டால் நிறுத்தி கொண்டால் தன் உதவியை எம்முடைய பாவங்களால் எம்முடைய பிரச்சனை எம்முடைய அநீதத்தால் அல்லாஹுவை தவிர யாரும் எமக்கு உதவி செய்ய முடியாது அந்த தவிர யாரும் எமக்கு உதவி செய்ய முடியாது அல்லாஹ் இதை விளங்கிக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கூற்றை கொண்டு முடிக்கிறேன் இந்த உலகத்தில் பலமான மனிதனாக நீ மாற வேண்டும் என்றால் அல்லாஹின் மீது கொள் பலமுள்ள மனிதனாக நீ இருப்பாய் இந்த உலகத்திலே செல்வந்தவனாக நீ மாற வேண்டும் என்றால் உன் கரத்தில் இருப்பதை பற்றி படித்துக்கொள் அதை போதும் ஆக்கிக்கொள் அல்லாஹ் உனக்கு கொடுத்ததிலிருந்து நீ செல்வந்தவனாக இருப்பாய் இந்த உலகத்திலே சிறந்த கண்ணியமுள்ள மனிதனாக நீ வாழ வேண்டுமென்றால் அல்லாஹுவை அஞ்சிக்கொள் கண்ணியமுள்ள மனிதனாக அல்லாஹ் உன்னை ஆக்குவான் அல்லாஹூ ரபுல்லாலமின் அந்த தன்மைகளோடு வாழக்கூடிய பாக்கியத்தை தருவானாக அல்லாஹுவை அறிந்து அவனுக்கு முன்னால் பணியக்கூடிய சுஜூதில் விழும்போது அந்த காதிரந்த ஆற்றல் உள்ளவனுக்கு முன்னால் விழும்போது அவனை உணர்ந்து விழக்கூடிய அவனை புரிந்து விழக்கூடிய இந்த ரூஹக்கு இந்த உயிருக்கு அவனுடைய பணிவை கற்றுக் கொடுத்து விழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹூ ரபுல் அலமின் கொடுப்பானாக அலா அல்லாஹுவே நீ பரிசுத்தமான உயர்ந்தவன் நீ பரிசுத்தமானவன் நீ புகழுக்குரியவன் நீ உயர்ந்தவன் நீ மகத்துவமிக்கவன் என்று அல்லாஹுவை அழைக்கும் போது அல் கதீர் என்ற தன்மையை நினையுங்கள் அல் காதிர் என்ற தன்மையை நினையுங்கள் அல் மொக்கொத்திர் என்ற தன்மையை நினையுங்கள் அல்லாஹ் ரபுல்லாலமின் நமக்கு விளங்கிக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தருவானாக இந்த எல்மை அல்லாஹ் பலனுள்ள எல்மாக அல்லாஹ் ஆக்குவானாக அல்லாஹின் மீது அதிகம் நேசம் கொண்டு அவனை அதிகம் பயப்படக்கூடிய மனிதர்களில் ஒருவராக அல்லாஹூ ரபுல்லாலமின் என்னையும் உங்களையும் அக்கட்டும் ஜசாகமுல்லாஹ் ஹைர் இந்த அழைப்பை ஏற்று இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண் கொண் கொண்டமைக்கு இந்த கல்வியை தேடு தேடுவதற்கு உங்களுடைய நேரத்தை ஒதுக்கியதற்கு அல்லாஹ் இதனை சொர்க்க சொர்க்கம் இந்த இந்த செயலுக்குரிய கூலியாக அல்லாஹ் சொர்க்கத்தை உங்களுக்கு ஆக்கட்டும் அரகத்திலிருந்து உங்களை பாதுகாக்கட்டும் அல்லாஹிடத்திலே நானும் துஆ செய்து கொள்கிறேன் நீங்களும் துஆ செய்து கொள்ளுங்கள் அல்லாஹ் எம்மை பாதுகாக்க போதுமானவன் அல்லாஹ் எம்முடைய சிரமங்களை நீக்குவதற்கு போதுமானவன் அகூல் கௌலிஹாதா அஸ்தகுல்லாஹ் அலி வளக்கும் அஸ்லாமலை வரமத்துல்லா வர